Hallelujah, Amen, hallelujah, hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, மீண்டும் ஒரு முறை நற்செய்தி வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இன்று தூய யாக்கோபு திருத்தூதருடைய விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். ஆண்டவர் இயேசுவுக்காக அவரை பின்பற்றுவதிலே ஆர்வம் உள்ளவராக இருந்து அவருக்காக தங்களையே கையளித்த திருத்தூதர்களிலே முதன்மையானவராக இருப்பவர் நம்முடைய யாக்கோபு திருத்தூதர். எனவே இன்று அவருடைய விழாவை கொண்டாடுகிற பொழுது அவர் எவ்வாறு ஆண்டவர் இயேசுவை ஆர்வத்தோடு பின்பற்றினாரோ அதே ஆர்வத்தோடு நீங்களும் நானும் ஆண்டவரை பின்பற்றி நடப்பதற்கான அருள் வேண்டி நாம் ஜெபிப்போம். சிறப்பாக இன்றைய நற்செய்தியிலே மத்தேயு எழுதிய நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 20 முதல் 28 வரை உள்ள இறை வார்த்தைகள். தூய யோவான் மற்றும் யாக்கோபினுடைய தாய் ஆண்டவர் இயேசுவுக்கு அருகில் வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்காக மன்றாடுகின்றார். ஆண்டவரே, நீர் மாட்சியில் வருகிற பொழுது என்னுடைய இரண்டு பிள்ளைகளும் உனது வலப்புறமும் இடப்புறமும் இருப்பதற்கான பாக்கியத்தை என் பிள்ளைகளுக்கு நீ கொடுக்க வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி அவரை நோக்கி மன்றாடுகிறார். அதற்கு ரொம்ப அழகாக ஆண்டவர் ஒரு பதிலை சொல்லிக் கொடுக்கிறார். அது கடவுளுடைய திருவுளம். யார் எனது வலதும் இடதும் இருக்க வேண்டும் என்பது இறைவன் தீர்மானிக்கின்ற ஒன்று. ஆனால் அந்த இறைவன் எடுக்கிற தீர்மானத்திற்கு இறைவனை தூண்டுவதற்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னா, என்னுடைய துன்ப கிண்ணத்திலே நீ பங்கெடுக்கணும். ஆண்டவர் சுமந்த துன்ப கிண்ணம் என்பது எது? ஆண்டவருடைய துன்ப கிண்ணம் என்பது அவர் இந்த உலகத்திலே மனிதர்களுக்காக தன்னையே கையளித்தார். பாவத்திலிருந்தும் நோய்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் விடுதலை கொடுப்பதற்காக பாவத்தின் வழியாக அவன் சுமந்து கொண்ட தண்டனைகளை எல்லாம் ஆண்டவர் தன் உடலில் சுமந்து கொண்டு கடவுள் எந்த அளவுக்கு மனிதனை அன்பு செய்கிறார் என்பதை தன்னுடைய பலி வழியாக உலகிற்கு ஆண்டவர் உணர்த்தி கொடுக்கின்றார். பிறருக்காக தன்னையே கையளிப்பதுதான் இறைவன் இங்கே உணர்த்தி கொடுக்கின்ற துன்ப கிண்ணம் என்பது. இந்த துன்ப கிண்ணத்தில் பங்கெடுக்கிற வாழ்க்கை என்பது திருமுழுக்கு பெற்றிருக்கிற ஒவ்வொருவருக்குமான ஒரு அழைப்பாக ஆண்டவர் கொடுக்கின்றார்.
எங்கெல்லாம் என் சகோதரன் வேதனைப்படுகிறானோ, எங்கெல்லாம் என்னுடைய சகோதரி கண்ணீரில் இருக்கிறாளோ, எங்கெல்லாம் என்னுடைய உறவுகளும் சக மனிதர்களும் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் எல்லாருமே இறைவன் எனக்காக என் கையில் ஒப்படைக்கின்ற துன்பக் கிண்ணங்கள். அடுத்தவனுடைய வேதனையை கண்டு கொண்டு அது அவனுடைய தலையெழுத்து, அவன் கேடு கெட்டு போனா எனக்கென்ன என்று உதாசீனப்படுத்திவிட்டு போவதில் அல்ல, மாறாக அவன் கண்ணீர் வடிக்கிற பொழுது அந்த கண்ணீரிலே நான் பங்கெடுக்கிற பொழுது நானும் இயேசுவின் துன்பக் கிண்ணத்தை சுமக்கிறேன். என் குடும்பத்தில் இருக்கிற வயதானவர்கள், பெற்றோர்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், வயதான தாத்தா பாட்டிகளாக இருக்கலாம். இன்னைக்கு நாம் அவர்களை கைவிடாமல் அந்த வயதான காலத்திலே அவர்களுக்கான கடமைகளை சரிவர செய்து கொண்டு நாம் அவர்களை அன்பு செய்கிற பொழுது நாம் இயேசுவின் துன்ப கிண்ணத்திலே பங்கெடுக்கின்றோம். எனக்கு அருகிலே நோயுற்றவர்கள் இருக்கிறார்கள், கைவிடப்பட்ட நோயாளிகளாக இருக்கலாம். என்னால் பெரிதான உதவிகளை செய்துவிட முடியாது. ஆனால் நான் அவர்களுக்கு அருகில் இருந்து அவர்களை சந்தித்து அவர்களால் என்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளை நான் செய்கிற பொழுது அங்கே நான் ஆண்டவருடைய துன்ப கிண்ணத்தை சுமக்கின்றேன். அவமானத்தோடும் கண்ணீரோடும் தோல்விகளோடும் இருக்கின்ற மனிதனுக்கு அருகில் போய் அமர்ந்து கொண்டு நான் அவர்களுக்கு ஆறுதலாக இருக்கிற பொழுது ஆண்டவருடைய துன்பக் கிண்ணத்தை நானும் சுமக்கிறேன். அதனால்தான் அன்புக்குரியவர்களே, இறுதி தீர்ப்பிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பசியா இருந்தேனே நீ உணவு கொடுத்தாயே, சிறையில் இருந்தேனே என்னை சந்திக்க வந்தாயே, நோயுற்று இருந்தேனே எனக்கு உதவி செய்தாயே, ஆடையின்றி கிடந்தேனே எனக்கு ஆடை கொடுத்தாயே. எப்படி நாம் பிறருக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு அன்பு செயல்கள் வழியாகவும் நான் இயேசுவினுடைய துன்ப கிண்ணத்தை சுமந்து கொண்டுதான் இருக்கிறேன். அப்படி நான் என்னுடைய பிறரன்பு செயல்கள் வழியாக பிறருக்கான உதவிகளை நன்மைகளை செய்கின்ற பொழுது, கடவுள் என் கையில் ஒப்படைக்கின்ற துன்ப கிண்ணத்தை நான் சுமக்கின்ற பொழுது எனக்கான கைமாறு எப்பொழுதும் உண்டு. சீராக் புத்தகம் சொல்லுகிறது, 37ஆம் அதிகாரம் 10வது வார்த்தை, ஆண்டவரே கைமாறு செய்கிறவர், அவர் உனக்கு 7 மடங்கு கைமாறு செய்வார். எப்பொழுதெல்லாம் பிறருடைய கண்ணீரில் பங்கெடுத்துக் கொண்டு அடுத்தவர்களுக்கான நன்மையை செய்து ஆண்டவருடைய அன்பு கட்டளையை நான் வாழ்வாக்குகிற பொழுது என் வாழ்விலே இறைவன் கைமாறு செய்கின்றார். அந்த கைமாறு என்பது உலகம் தரக்கூடிய இன்பங்கள் அல்ல, உலகத்திலே நாம் காணக்கூடிய செல்வங்கள் அல்ல, மாறாக விண்ணக மாட்சியிலே தந்தையாக இறைவனோடு சேர்ந்து கொண்டு மூவர் இறைவனுடைய சமூகத்திலே அவருடைய பிள்ளைகள், அந்த மாட்சியின் பிள்ளைகளாக நாம் ஒவ்வொருவரும் இருப்பதுதான் இறைவன் தரக்கூடிய உன்னதமான கைமாறு. எனவே இறைவனுடைய அந்த மாட்சியின் கைமாறை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளும் விதமாக இன்றைய நாம் வாழக்கூடிய சமூகத்திலே கண்ணீரோடும் வேதனையோடும் துன்பங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள், யாருக்கெல்லாம் என்னுடைய அன்பு தேவையோ, யாருக்கெல்லாம் என்னுடைய உதவி தேவையோ, அவர்களுக்கெல்லாம் நான் நன்மைகள் செய்கின்ற பொழுது நீங்களும் நானும் ஆண்டவருடைய மாட்சியிலே பங்கு பெறுகின்ற பேற்றினை பெறுவோம். அன்பு தந்தையே இறைவா, என்னை சுற்றிலும் உம்முடைய துன்ப கிண்ணங்களாக வேதனையிலே கண்ணீரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற எத்தனையோ மக்களை நான் காண்கிறேன் ஆண்டவரே. நான் அவர்களை சுமையாக கருதி உதாசீனப்படுத்தாமல் என்னால் முடிந்த நன்மைகளை ஒவ்வொருவருக்கும் செய்து வாழ்வதற்கான அருளை எனக்கு தாரும். அன்னை மரியாளே, இயேசுவை சுமந்து கொண்டு எலிசபெத் அம்மாளை சந்தித்தது போல நாங்களும் துன்புறுகிற ஒவ்வொரு மக்களையும் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதலாக இருப்பதற்கான அருளை எங்களுக்கு நீர் தாரும். இறை அருளுக்காக மன்றாடும் அம்மா. ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.